ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். தென்அயோத்தி ராம பட்டாபிஷேக சஞ்சீவன ஆஞ்சநேயர் ஆலயத்தில் 19ஆம் ஆண்டு அனும ஜெயந்தி விழா மூன்றாவது நாள் நிகழ்ச்சியாக வயலின் வித்வான் TK.ராமானுஜாச்சாரியர் அவர்கள் குழுவினரின் இன்னிசை கச்சேரி ரொம்ப பிரமாதம். ரெண்டு வயலினும் இப்போ கேட்க கேட்க பிரமாதமாக இருந்தால், அதை தவிர தனி ஆவர்த்தனம் இந்த மிருதங்கங்களும் போட்டி போட்டு வாசித்தாங்க. கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக. இன்னும் டைம் நிறைய இருந்ததுனாலும் அடுத்த நிகழ்ச்சி இன்னும் நிறைய இருக்குது. அதனால் அடுத்த வருஷமும் இன்னும் பிரமாதமாக பண்ணிடலாம். கும்பாபிஷேகம் வரும்போது வரும். மாமா வந்து 19 வருஷமாக அதை வாசிக்கிறார். ஆரம்பத்துலேருந்தே வாசிக்கிறார். முதல்ல 3 நாள் கச்சேரி தான் அவர் கச்சேரி முதல் கச்சேரியாக இருக்கும். அதனால் தொடர்ந்து நம்ம அழைப்பை ஏற்பட்டு வந்து இங்கே வாசிச்சிருக்கிறது அவருக்கும் அவர் குடும்பத்தார் அவர் குழுவினருக்கும் எங்களது ட்ரஸ்ட்டு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. TK.ராமானுஜாச்சாரியர் அவர்களுக்கு பொன்னாடை போற்று மலர் மாலை அணிவிக்கிறோம். அப்பா, மாலை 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 ஆமாம், அந்த
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கெல்லாம் பாவைக்கு சாற்றி நீராடினார் தேன்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரு சன்னலோடு கோயிலுக பூங்குலை பொதில் பொறிவுண்டு நீங்காத பொய்க்கின்ற தீர்த்தங்களை பற்றி வாங்கக்கூடும் நிறைந்து வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து தனம் தானியம் பசுபுத்திர லாபம் சீதா லக்ஷ்ம பரத சத்ம சமேத ராமச்சந்திர பிரசாத அனுகிரக சித்திரஸ்து.
மாமா. அடுத்த வயலின் கச்சேரி, சிறப்பு வயலின் கச்சேரியாக பெங்களூர் ஆதித்யா மணிக்கரணி அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது.
சீதா லக்ஷ்ம பரத சமேத அனுகிரக சித்திரஸ்து.
மாலை சத்து மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது. இந்த ஆறு கையில் கொடுத்துருக்கோம். அடுத்தது தேரழந்தூர் ஸ்ரீ வெங்கடேஷ் மிருதங்க வித்வான் அவர்களுக்கு பொன்னாடை விட்டம்.
முக்கியமா நமக்கு ஆரம்ப காலத்திலேருந்து மத்வ பிரசாத் மிருதங்கம் நமக்கு
சீதா லக்ஷ்ம பரத
ஆமாம் ஆமாம்.
கச்சேரிக்கு அவர் சிஷ்யர்.
சத்ரும சமேத ராமச்சந்திர பிரசாத
அவர் சிஷ்யர் தான்.
ஓ, மத்வ பிரசாத் சித்தர் அவர் ஞாபகார்த்தமா அவர் வந்து வாசிச்சுட்டு இருக்கார்.
அவருடைய ரெப்ரசன்டேட்டிவ் நமக்கு அவர்.
அப்புறம் மிருதங்க வித்வான் AK ஸ்ரேயஸ் ஸ்ரீமான் ரொம்ப அவர் நல்லா கிருஷ்ணகுமாரோட.
அவரை இவன் வந்து நம்ம எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸு.
ஆமாம் ஆமாம்.
அதனால ஹரிக்குமார் கிட்ட கற்றுக்கிறார் அவர்.
சீதா லக்ஷ்ம பரத சமேத ராமச்சந்திர பிரசாத அனுகிரக
நல்ல
இந்த அவருக்கு
சித்திரஸ்து.
ஹரிக்குமார் ஸ்டூடெண்ட்டு.
கவர் கொடுத்து
அப்புறம்
இந்த அவருக்கு கவர்.
எல்லா அன்மாருடைய அனுகிரகம் அவளுக்கு எல்லாருக்குமே கிடைக்கும்.
கண்டிப்பாக உங்கள் குரூப்பில் உள்ள அபர்பயிருக்கும் அனுமாரோட கிருபகடாட்சம் கண்டிருக்கும். மேலும் மேலும் அவள் இன்னும் வயது பெரிய அளவில் வந்து மிருதங்கம் தனி ஆவர்த்தனம் ரொம்ப அருமையாக இருந்து உங்களோட போட்டி போட்டு ரெண்டு பேருமே வாசிச்சது இன்னும்
அதுக்காக தான் போட்டிருந்தது அவளை.
ரொம்ப சந்தோஷம். எங்களது ட்ரஸ்ட் சார்பாகவும் இந்த நிகழ்ச்சியை நடந்த எல்லா ஏற்பாடும் சேர்ந்து அனுமார் உங்களுக்கு பரிபூர்ண கிருபகடாட்சத்தை பெற்று தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.